அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மன ஏக்கமாக நல்லா இருக்கிறவனுக்கு ஆணவம் அவனுக்கு அவனுடைய அறிவை கண்ணை மறைச்சிடும்.
ம்.
நான் நல்லா இருக்கிறேன், என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நான் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இந்த ஊனமற்றவர்கள், கண் இல்லாதவர், கால் இல்லாதவர், காது இல்லாதவர் ஒரு அச்சம். நம்ம குறைபாடோட வாழறோமே, நம்ம சரியா வாழ்வோமா அப்படின்னு சிந்தனை ஜாஸ்தி ஆகும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஏதாவது ஒரு தொழில், ஒரு தையல் தொழில்னு வச்சுக்கோ, அரையும் குறையுமா வேலை கற்றுன்னுப்பான். அவன் பெரிய கடை வச்சுன்னுப்பான். ஆனா எல்லா வேலையும் தையல் தொழிலில் தெரியும். அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா படுக்க பாய் கூட இருப்பாரு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்.
இந்த அரையும் குறையுமா இருக்கும், நம்ம இதை விட்டா வேற வழி இல்லை, நம்ம இதில் சீராக வள வளரணும் வாழணும் அப்படின்ற எண்ணத்தினால அவன் சீராக இருக்கிறான். இந்த எல்லாம் தெரிஞ்சவன் எனக்கு எல்லாம் தெரியும்னு எதுவுமே இல்லாத போயிடுவான். அந்த மாதிரி குறைபாடு இல்லாத இருக்கிற மனிதனுக்கு ஆணவம் உச்சியில் நிற்கும். நான் தான் உலகத்துல எல்லாமே மாதிரி. குறைபாடு இருக்கிறவனுக்கு மனம் உறுத்திக்கினே இருக்கும். நம்ம குறையோடு இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கையை ஜாக்கிரதையாக கவனிக்கணும், ஜாக்கிரதையாக போகணும்ட்டு. போன மாதம் ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அந்த அம்மா உபதேசம் வாங்கினாங்க. அவங்க கொரோனாசுக்கு முன்னாடியே வந்தாங்க. போன மாதம் அந்த உபதேசம் வாங்கினாங்க. ரெண்டு கண் பார்வையும் கிடையாது. அதனால கண் பார்வை இல்லை, அவங்க ஏன் கடவுளை தேடணுன்ற எண்ணம் வச்சுக்க கூடாது.
ம்.
அவங்களுக்கும் கடவுள் இருக்குது உள்ள.
ம்.
புறக்கண்ணால கடவுளை அறிய முடியாது, சிலைகளை தான் அறிய முடியும், இறைவனை அறிய முடியாது. ஆனா அகக்கண்ணால மட்டும்தான் இறைவனை அறிய முடியும். அப்போ அவங்களுக்கு புறக்கண் தான் இல்லை, அகக்கண் இருக்குது. இருந்ததால தான் இவ்வளவு தூரம் இந்த ஆசிரமத்துக்கு வர முடிஞ்சுது. அப்போ அந்த அகக்கண்ணால இறைவனை பார்க்கட்டுமேன்ட்டு உபதேசம் கொடுத்தாங்க இல்லையா?
ம்.
அதனால குறைபாடு இருக்கிறவங்க எப்பவுமே புத்தி கூர்மையோடு இருப்பாங்க, சிந்தனை ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
இந்த குறைபாடு இல்லாதவனுக்கு ஆணவம் போய் இருக்கிற புத்தியை கூட அடக்கி வச்சுக்கணும். அதனால ஏற்படுற விளைவு
இந்த இந்த உடல் குறைபாடு இல்லாத குழந்தைங்களை பெத்துக்க முடியுமாங்க? அதுக்கு ம்.
முடியாதுமா, முடியாது. குறைபாடோட பெற்றுக்கணுன்ற வயிற்றுலேயே கண்ணை குத்தி போடுறாங்க அம்மா, வயிற்றுலேயே காலை உடச்ச போட்டுறாங்க, வயிற்றுலேயே நாக்காட்டை போட்டுறாங்க ஊமையா போடுறது.
இல்ல.
இந்த குறைபாடுகள் அதனால்தான் நேற்று கூட சொன்ன மும்மலம்.
ம்.
மனிதனுடைய வாழ்க்கையில மும்மலங்க, ஆன்ம மலம், மாயமலம், கண்ம மலம். இந்த மூணு மலங்கள் தான் அந்த குழந்தையினுடைய கர்ப்பத்துல அந்த குழந்தையை ஒரு நிர்ணயம் பண்ணுது. இது எப்படி வரணும், எப்படி உலகத்துல வாழணும் அப்படின்றது அந்த மும்மலம் தான் முடிவு பண்ணுது. அம்மா முடிவு பண்றது, அப்பா முடிவு பண்றது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தை நல்லா பிறந்தான்ற ஆசை தான், ஆனா முடிவு பண்ண முடியாது.
ம்.
முடிவு பண்றது இந்த மும்மலம். மும்மலம் என்ன என்ன? தாய் செய்த பாவம், தகப்பன் செய்த பாவம். இந்த ரெண்டு பாவங்கள்ல இருந்து ரெண்டு பேர் விந்துல தான் அது உருவாகி வந்தது இல்லையா? ரெண்டு பொருளால் தானே அது உருவாச்சு.
ஆமா.
ஒரு பொருளால காலேஜில் படிக்கும்போது அம்மா ஒரு பதினஞ்சு குழந்தை பெற்று எத்தனை வரல இல்லை, எத்தனை வர முடியாது.
ம்.
அப்போ இரு பொருள் சேர்ந்தாதான் இன்னொரு பொருளை உருவாக்க முடியும். அந்த மாதிரி அந்த தாயும் தகப்பனும் நான் என் குழந்தை நல்லா இருக்கணும்னு. நேற்று கூட ஒரு அம்மா கோயம்புத்தூர் போனேன், ரொம்ப வருத்தமாக இருந்தது.
ம்.
பையன் சரியான அறிவு வளர்ச்சி இல்லை, கால் நிற்கல, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு போனாங்க.
ஓ!
ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஒரே குழந்தை இப்படி வச்சுன்னுக்குறாங்க, இது அவங்க வேணும்னா பெற்றாங்க இல்லை, இயற்கையில் அது பிறந்தது, அதுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்?
ம். இல்ல.
காரணம் என்ன? அவங்க முன்னோர்கள் செய்த பாவத்தினுடைய விளைவு. நம்ம காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா ஒரு டாக்டருக்கு போய் ஒரு ஊசி போட்டு வந்துடுவோம். ஆனால் நம்ம குழந்தை காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா நம்ம காலில் அடிபட்டோட மோசமாக தவிப்போம்.
ஆமா.
ஏன்னா இது நம்ம ஆக்கின பொருள். இந்த இறைவன் என்ன பண்றான், இவன் செய்த பாவ புண்ணியத்துக்கு இதை பார்த்து துடிச்சே இவன் வருத்தப்படணும் அப்படின்னு பிறப்ப அப்படி கொடுக்குறான்.
ம். ம்.
கால் இல்லாத, கை இல்லாத, கண் இல்லாத, வாய் இல்லாத, காது இல்லாத.
ம்.
இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஒரு தாய் வந்து கர்ப்பம் தரிக்கும் போது சும்மா கிடைக்குது, எங்க வீட்டுக்காரர் நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு ஊர்ல இருக்கிறதெல்லாம் வாங்கி துண்ணக்கூடாது.
ம்.
ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல மலை ஜலம் அதிகமா சேர்ந்ததுனாக்கா குழந்தை ஊனமா போயிடும்.
ஓஹோ!
அதே நேரத்துல எனக்கு வறுமைங்கன்னு பட்னியா இருந்தாலும் குழந்தை ஊனமா போயிடும். இதுக்கு அடிப்படை குழந்தை ஊனமா பிறக்கிறதுக்கு முக்கால் பாகம் அடிப்படை தாய் தான். அந்த தாயினுடைய உணவு பழக்கம் தான். உணவு அதிகமாச்சுன்னா கண்ணு போயிடும்,
ம்.
உணவு கம்மியாச்சுன்னா கால் போயிடும்.
ம்.
அப்போ மிதமான உணவு தேவை கர்ப்பஸ்திரீங்களுக்கு.
ம்.
அந்த மிதமான உணவு இல்லாம இல்லாம போனாலும் ஆபத்து, அதிகமா சாப்பிட்டாலும் ஆபத்து.
ம்.
இதுல வர்றதுதான் அந்த ஊனமற்ற குழந்தைங்க இல்லையா?
ம்.
இப்போ மாடு சாப்பிடுது, கண்ணுக்குட்டி போடுது, அது ரெண்டு கண்ணு இல்லாத கண்ணுக்குட்டியா போடுது, ரெண்டு கால் இல்லாத கண்ணுக்குட்டியா போடுது, புலி போ குட்டி போடுது, என்ன குறைபாடாகுது?
ம். இல்ல. இல்ல. ம். இல்லைங்க.
ஆனா மனுஷனுக்கு மட்டும் குறைபாடு. ஏன் இந்த மனுஷனுக்கு குறைபாடுன்னா அந்த பாவத்தினுடைய பலன். ஏன்னா அதுக்கு மனம் கிடையாது, உயிர் இருக்குது. இவனுக்கு மனம் இருக்குது.
ம்.
இந்த மனம் இருக்கிறதால பல தவறுகளை செய்யறான். ஆனா உலகத்துக்கு தெரியனால என் மனசுக்கு தெரியும். அந்த மனசுல இருந்து வர்றதான் விந்து, அந்த விந்திலிருந்து வந்ததான் இந்த குழந்தை, அதனுடைய பலனை அதை அனுபவிக்கும்.
ம்.
அப்போ தாயினுடைய பாவம் தகப்பனுடைய பாவம் இது ரெண்டும் பிறந்த பிறகு அதுக்கு உயிர் கிடையாது அந்த குழந்தைக்கு, அது பிணமும் கிடையாது இல்லையா?
ம்.
குழந்தை பிறந்த உடனே தொப்புல இருக்கிறாங்கல்ல, தொடர்பா இருக்கிறாங்க, அறந்த உடனே அது அசைவத்து போகுது.
ம். ம். ம்.
அப்போ உயிரும் போகல, உயிர் போனா போனமாயிடும்.
ம்.
உயிரும் இல்லை, அதுக்கு ஜீவனா இருக்கும், உயிரா இருந்தா ரெண்டும் இல்லாத அசைவத்து இருக்குது.
ம்.
அந்நேரத்துக்கு தண்ணி தெளிச்சோ இல்லை தட்டியோ எழும்புதான் ஆன்னு வாய் திறக்குது.
ஆமா.
அன்னைக்கு வாய் திறந்தது ஆன்னு போற வரைக்கும் ஏங்கிக்கினே இருக்குது உயிர் இல்லை.
ஆமாங்க.
அன்னைக்கு அந்த நேரத்தை போட்டு அகார உகார மகாரம்னு அப்போ போகுது. அப்போ வந்தது ஆன்மா எந்த பாவத்தை கொண்டு, தாய் பாவம் தகப்பன் பாவம், இது ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த பாவம், இது மூணும் சேர்ந்து தான் மும்மலமா உலகத்துல இயக்கணும். அதனால்தான் சொல்றது, இந்த பாவத்தை அழிக்கினா தர்மத்தை கை பிடிங்க. தர்மத்தை கை பிடிச்சிங்கன்னா கஷ்டப்படுவீங்க, ஆனா பாவம் இருக்காது அப்படின்னு சொல்றேன் நான். இதுக்கு மேல நான் என்ன சொல்றது?
வாழ்க்கை மேலே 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 செழிப்பாக தான் வளரும். காசு பணம்ன்ற கான்செப்டுக்கே போகாதீங்க. நான் பிச்சைக்காரனாக வாழ்ந்தால் கூட நிம்மதியாக வாழணும். ஏன்னா இன்றைக்கி பிச்சைக்காரன் கூட நிம்மதியாக இல்லை. காலையில் ஆரம்பிக்கிறான், அவனுக்கு அஞ்சு ரூபா கொடுத்தா கூட சாப்பாடு விற்கும். சரி அஞ்சு ரூபா வந்துச்சே நான் நிம்மதியாக சாப்பிட்டு போவானா? சாப்பிட மாட்டான். விளக்கு வச்சா கூட அவன் போகிறான். அப்போ என்ன வரான்? பிச்சைக்காரன் வாழ்க்கையில கூட நிம்மதியாக இல்லை, அப்புறம் கோடீஸ்வரன் வாழ்க்கை அங்கே நிம்மதியாக இருக்கும். அதனால யார் வாழ்க்கை நிம்மதியாக கிடையாது இந்த உலகத்தில். எதையும் விட்டுட்டு ஓடிலாம் நிம்மதியாகலான்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இருந்த இடத்திலே நிம்மதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பை தான் ஐயா கொடுத்துருக்காரு. அதனால எதையும் விட்டுட்டு ஓடுறதுக்கான தகுதி நம்ம கிடையாது. எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சுட்டு அந்த உண்மையை விட்டுட்டு நம்ம விலகி நிற்கணும். எல்லாத்தையும் நான் தான் சாப்பிட்ணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதெல்லாம் போதும்பா அப்படின்னு நான் சொல்லணும். எப்போ சொல்லணும்? எல்லாம் நல்லா இருக்கும் போதே. எனக்கு சுகர் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு வேணாம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது உடம்பு ஏற்றுக்கல. எனக்கு எது வந்தாலும் உள்ளே போட்டால் ஜீரணிக்கக்கூடிய சக்தி இருந்தாலும் வேணாப்பா, பசிக்கு ஒரு புடி கிடச்சிதா போதும், எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்ற அந்த ஆசை விடணும். அருமின் அருமின் ஆசை அருமின், ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமின். நமக்கு அந்த வேட்கை வரக்கூடாது. எல்லாத்தையும் அனுபவிக்க தான் இங்கே வந்தோம் அப்படின்றது எது வரைக்கும்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே அந்த விஷயத்தை முடிச்சிடணும். நாற்பது தாண்டினாவே அனுபவிக்க வரல, எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சுக்கினே இருக்கிறதுக்காக வரல. இறைவன் ஒரு வேலை செஞ்சு சொல்லியிருக்கான், அதை முடிக்க மட்டும்தான் நாம் இங்கே வந்திருக்கோம். அந்த உண்மையை புரிஞ்சுக்கின்னு அந்த உண்மையை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறதுக்கு ஒரு தெளிவான வழிமுறையோடு போகணும். மௌடீகமாக நானே ஒரு கற்பனை பண்ணி நான் ஐயாவோட வீடியோ பார்த்தேங்க, ஐயா வந்து மூச்சு பயிற்சி இப்படி சொன்னார் அப்படின்னு வீட்டில் உட்காந்து செஞ்சால் மூச்சு திணற திணற ஒருத்தன் உள்ள அடிப்பான். எந்த ஸ்கேன் பண்ணாலும் என்ன ஆயிடுச்சுன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இதுதான் பாதை நம்ம தெரிஞ்சிட்டால் அதை முறைப்படி பயணம் பண்ணணும். அதை முறைப்படி சொல்கிறவங்க கேட்டு கேட்டு அந்த நிலையில் நிற்கணும். அன்னைக்கு நான் அதில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு நூல் கூட அப்படியும் ஆடக்கூடாது, ஒரு நூல் கூட இப்படியும் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்கணும். காலம் எதையும் அசைச்சு பார்க்கும். ஏய் நான் இப்படி தான் வைராகமாக இருக்கலாம்னா வாய்ப்பே கிடையாது. காலம் உன்னோட உறுதித்தன்மை, நீ அப்படியே நிற்கிறியான்னு பார்க்கறதுக்கு அந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை நம்ம அசைச்சா எப்படி இருக்கும்? ஊந்துருமா? திரும்பவும் பழைய நிலைக்கு விற்கும். அப்போ காலம் நம்மளை அசைச்சு பார்க்கும், தள்ளி பார்க்கும். ஆனால் நாம எப்படி இருக்கணும்? உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது ராஜா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 நான் அங்கே வந்து நிற்கணும். அப்போ இந்த விஷயத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? அந்த பொம்மை மாதிரி இருக்கணும். பொம்மையை வீட்டில் வாங்கி வச்சுட்டு ஆஹா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை நல்லா செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் அர்த்தம் இல்லை. நானும் என் என்னோட வைராக்கியத்தில் காலம் எவ்வளோ அசைச்சாலும் குடும்பம் எவ்வளோ அசைச்சாலும் நான் உறுதி மாறாமல் அந்த சென்டர் பாயிண்டில் வந்து நிற்கணும். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும்.